ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், துவரம்பருப்பு ரசத்துக்கு காஞ்ச மிளகா, மிளகு, ஜீரகம், பூண்டு, வர கொத்தமல்லி எல்லாத்தையும் கோர்ஸாக இடித்து வச்சுக்கலாம். அதுக்கிடையில் நான் துவரம்பருப்பை ஊற வச்சுருந்தேன். அது கூடவே ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது வேக வைக்கிறதுக்கு தண்ணி விட்டுட்டு மஞ்சத்தூள், பெருங்காயம் போட்டு நம்ம இடித்து வச்சதையும் அது கூடவே போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டு உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் புளி விடலை. புளி விட்டால் அது ஒரு மாதிரி கடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு 6 விசில் விட்டு எடுத்துட்டு ஒரு கடை கடைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் புளியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு, ரசத்துக்கு ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுன்னு சொல்கிறதுனால கொதிக்க விட்டுட்டு அதுக்கிடையிலையே அதுக்கு தாளிச்சிடலாம். அதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், எண்ணெயும் நெய்யும் விட்டுக்கலாம். நான் வந்து அன்றைக்கி எண்ணெய் தான் விட்டுருந்தேன். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு தாளித்து விட்டுட்டு அந்த ரசத்தில் ஊற்றிட்டு கொத்தமல்லி கொஞ்சம் நிறைய போட்டு உடனே மூடி வச்சுட்டா இது ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். இது வந்து கருவாடு தொக்குக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கையிலையே கசக்கி ஜீரகத்தை அதில் போட்டிருக்கேன். இது வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே சாப்பரில் போட்டு நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். அது கூடவே உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த கருவாடு தொக்கு வந்து சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சி சாப்பிட்லாம், ரசத்துக்கு தொட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது வதங்கினோன்னே ப்ளெயின் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த கருவாடையும் அது கூடவே போட்டுட்டேன். உப்பு மட்டும் பார்த்து போடணும். அப்புறம் எல்லாமே பச்சை வாசனையெல்லாம் போகிறதுக்கு தண்ணி விட்டு நல்லா ஒரு 10-12 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக விட்டோன்னே நம்ம வந்து புளி போட்டுக்கலாம். புளிக்கு பதில் தயிரும் ஊற்றலாம். எனக்கு அந்த புளி போட்டால் தான் எங்கள் வீட்டில் பழகிட்டோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், இந்த டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு காரம் இல்லாத மாதிரி இருந்தது, அதனால் பச்சை மிளகா போட்டிருக்கேன். இந்த பச்சை மிளகா நல்லா ஊறி வந்தோன்னே தயிர் சாதத்தில் இந்த பச்சை மிளகாவையெல்லாம் எடுத்து தயிர் சாதத்தோடு பிசைஞ்சி சாப்பிட்றது எங்கள் வீட்டில் பழக்கம். அதனால் நிறையவே போட்டிருந்தேன். லாஸ்ட்டில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக மிளகுத்தூள், அதேமாரி திருப்பியும் கையால் க்ரஷ் பண்ணி ஜீரகத்தை போட்டோம்னா அந்த ஜீரக வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கருவாட்டு தொக்கு. எல்லா கருவாடுலேயுமே பண்ணலாம். இந்த கருவாடை மிளகாத்தூள் உப்பு போட்டு எண்ணெயில் வறுத்துட்டும் இது கூட போட்டோம்னாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், ரசத்துக்கு தொட்டுக்கலாம், வெறும் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். நான் அன்னைக்கு முட்டை ஆம்லேட்டோட இந்த கருவாடு தொக்கு, இலை அப்பளம், மிளகா எல்லாம் செஞ்சுருந்தேன். Thank you.